ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்துட்டு அவங்களோட குட்டி பையனுக்கு வந்துட்டு முருகர் மாதிரி இது மேக்கப் பண்ணி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி தர சொன்னாங்க. அதுக்கு இந்த ஃபோம் ஷீட்டை எடுத்தால் நான் வந்துட்டு இந்த முருகர் வைப்பாங்களே கிரீடம், ஒட்டியானம், இந்த கையில் மாட்டுறதெல்லாம் நான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒயிட் பேப்பரில் நமக்கு தேவையான டிசைனில் வந்து நான் வரைஞ்சிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஃபோம் ஷீட்டில் வச்சு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு இது கோல்டு கலர், அப்புறம் ரெட் கலர் ஃபோம் ஷீட்டை எடுத்துகிட்டு அதை டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி நான் குட்டி குட்டியாக அந்த மாதிரி திலகம் ஷேப்பில் கட் பண்ணி அதையும் நான் ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறமா இது குந்தன் ஸ்டோன்ஸ் இருந்துச்சு, அதில் திலகம் ஷேப்பில் இருக்கிற குந்தன் ஸ்டோன் எடுத்து நான் ஒட்டி டெக்கரேட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே வந்துட்டு இது வந்து கிரீடம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே வந்துட்டு அந்த ஒட்டியானம் கையில் மாட்டுறது எல்லாமே நான் ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இதுலேயும் வந்துட்டு அந்த ரெட் கலர் ஃபோம் ஷீட்டை வச்சு ஒட்டிட்டு தான் அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்டோன் ஒட்டிட்டு உள்ளன் த்ரெட்டை வந்து கட்டுறதுக்காண்டி நான் பேக் சைடில் திருப்பி ஒட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதில் வந்து ஒயிட் ஸ்டோனையும் கொடுத்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ இது வந்துட்டு ஒட்டியானம் கிரீடம் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் முருகனுக்கு என்னது இருக்கும், வேல் தான் ரொம்ப முக்கியம். நம்ம வேல் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கம்பு இருக்கும்ல, அந்த பை, கம்பு பை, அதுக்குரியதை எடுத்துகிட்டு ரெண்டு இதை எடுத்துகிட்டு நான் ஒரு இதை வந்து ஆஃபாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டு அது மேலேயே வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி இந்த டேப் இருக்கும்ல, எல்லோ வித் ரெட்டு, அந்த டேப் வந்துட்டு ஜிகுனா டேப் ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறமா வந்துட்டு மேலே வேல் ஷேஃபில் இருக்கிறது அதுவும் ஃபோம் ஷீட்டில் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரெட் கலர் அந்த மாதிரி ஒட்டி அதுலேயும் ஸ்டோன் ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது அப்படியே நான் அப்படியே அந்த கம்பில் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறம் நமக்கு அழகான வேல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த குட்டி பையனை நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவனை ட்ரெஸ் எல்லாம் போட்டு விபூதி, குங்குமம், சந்தனம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அவனுக்கு நான் ரெடி பண்ணி வச்சது எல்லாத்தையுமே போட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஃபோட்டோ எடுக்கணும்னா ஒரே அழுகை தான், அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் எப்படியோ அவங்க நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இந்த குட்டி பையன் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நம்ம ரெடி பண்ணதில் வந்து வேலு, இந்த கிரீடம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கிராஃப்ட் போடலான்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.